இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுற கண்டென்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, காமமும் ஆன்மீகமும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். இந்த பூமியில் ஆண் பெண் படைக்கப்பட்டது எதற்கு? இந்த இந்த போகம் ஒரு ஆண் பெண்ணோட சேர்க்கையினால் வர்ற இன்பம் எதற்கு? குழந்தை பெற்றுக்கிறதுக்கு தான் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, அப்புறம் தாண்டி அது ஏன் அது அதுக்கடுத்து ஏன் பிரச்சனை நடக்குது? அந்த புரிதல் எங்கே வந்து கட்டாச்சு? அப்போ நம்ம இங்கே வந்த நோக்கம் நம்ம யாருன்னு உணர்ந்து இந்த பூமியிலேருந்து போகணுன்னா ஏன் இந்த இயற்கை அந்த காமம் அப்படிங்கிற தன்மையை கொடுத்துச்சு? அது ஏன் இந்த ஆன்மீகத்துக்கு இவ்வளோ இடைஞ்சலாக இருக்குது? ஒரு பெண் ஏன் இவ்வளோ ஓ உயர்ந்த சக்தியாக போற்றப்படுறவ அதே அவ அந்த காமத்தின் வெளிப்பாடாக வரும்போது ஏன் ஒதுக்கப்படுறா? அவங்க ஏன் தள்ளி வைக்கப்படுறாங்க? அவங்க ஏன் இந்த பெண் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? அதுக்கு ஏதாவது உண்மையான காரணம் இருக்கா? நானும் ஒரு பெண் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் இந்த விஷயத்த என் என்னோடய பார்வையில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம ஒரு முதிர்ந்த ஆன்மாவாக இருந்தால் மட்டும்தான் இதை பற்றி யோசிக்கவே முடியுது. ரெண்டாவது, அப்படியே இருந்தால் கூட நமக்கு அவ்வளோ தெளிவு வரதில்லை. அப்படி வந்தாலும் நம்மளால் அதை கண்ட்ரோல் பண்ணி செயல்படுத்த முடியலை. மூணாவது, அதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு கண்டுபிடிக்கவும் தெரியலை. அப்படி கண்டுபிடிச்சவங்க நமக்கு சொன்னால் நமக்கு அது புரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு பக்குவம் இல்லை. அப்படியே இவங்க சித்தர்களும் ஞானிகளும் ஒரு ஏலைச்சுவடியிலையோ புக்கில் எழுதுனது பரிபாஷையாக இருக்கிறதுனால நமக்கு புரியலை. பரியங்க யோகம் மூலம் ஒரு பெண் வந்து ஒரு ஆண் வந்து காமத்தை கடந்து மேலே போயிடலான்னா, சரியான ஆண் சரியான பெண் இல்லைன்னா எங்கே கூடி கிடக்கிறது? ஒரு பெண்ணுக்கு அப்படி செய்கிறது தவறு, தப்பு, சரின்னு சொல்லி விளக்கம் கொடுக்குறதுக்கு யார் இருக்கா? ஒருவேளை அப்படி இந்த மனிதர்கள் வந்து அதை உணர்ந்தாலும் தெரிஞ்சுக்கிட்டாலும் அதோட விளைவு எப்படி இருக்கும், அதோட அதோட தன்மை எப்படி இருக்கும்னு யார் விளக்குவா? இங்கே ஆயக்கலையில் ஒன்றும் ஆயக்கலைகள் அறுபத்தி நாலில் இந்த காமத்தையும் இந்த போகத்தையும் வச்சதுனால கற்றுத் தெரிவதில்லை மன்மத மன்மத கலைன்னு சொல்லிக்கிறாங்க. அப்புறம் எப்படி இங்கே இன்னும் சொல்லப்போனால் இன்னும் கொஞ்ச நாளில் அந்த கலையே என்னன்னு கேட்குற அளவுக்கு இங்கே மனிதர்கள் வந்து எந்திரத்தன்மையாக மாறிடுவாங்க. இங்கே ஒரு ஃபோன் இருந்தால் போதும், அந்த ஃபோனும் நானும் அப்படின்னு தான் இப்போ இருக்க ஒரு க கட்டுரை ஒரு கதை எழுதணும்னா ஃபோனும் நானும் நானும் ஃபோனும் அப்படிங்கிற தலைப்பில் பல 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 செய்திகளையோ கட்டுரைகளையோ கதைகளையோ எழுதி குவிக்கலாம். அந்தளவுக்கு இன்றைக்கி மனுஷங்க வந்து ஃபோனோட ஒன்றிணைந்து போயிட்டாங்க. அதுக்கு கால சூழ்நிலையும் ஒரு காரணம். ரெண்டாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, அதில் இருக்க டேட்டா அவ்வளோ விஷயங்கள் மனிதர்களை கவர்ற மாதிரி அதில் இருக்குது. அதில் காமமும் இருக்குது, யோகமும் இருக்குது, ஞானமும் இருக்குது, கதை கவிதை இது எல்லாமும் எல்லாமே இருக்குது. அப்போது இங்கே நம்ம வந்து இப்போ இருக்க ஜென்ரேஷன் வந்து குழந்தை பெறுவது எப்படி, குழந்தைகளை வளர்ப்பது எப்படி, பெற்றோருக்கு மரியாதை செலுத்துவது எப்படி, அன்பாக நடந்து கொள்வது எப்படி, கணவனிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை கூட இப்போ கூகுள் பண்ணி தான் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு வேளை இப்போ படிச்சுட்ருக்க இன்ஜினியரிங் டாக்டர் படிக்கிற பொண்ணுக்கு ஒரு ஐம்பது நாற்பத்தஞ்சி வயசு உள்ள அம்மா சில அறிவுரைகளை சொன்னாங்கன்னா அவள் கூகுளில் பார்த்து தான் உறுதிப்படுத்திட்டு தான் அவள் அதை வந்து அது அம்மா சொல்கிறதுக்கு வந்து கேட்கலாமா வேணாமான்னு இறுதி பண்ணுறாங்க. அந்த வகையில் இந்த காமம் எப்படி போச்சுன்னா, இயல்பாக பெண்களுக்கு தெரியுது எல்லாத்துக்கும். ஏன்னா இங்கே தான் எல்லாமே கடை விரித்து வைத்து உள்ளதல்லவா, அதனால் இங்கே எல்லாமே வந்து தெரிகிறது. ஆனால் அதை உணர்ச்சியாகவும் அந்த உண்மையாகவும் உணர தெரியாதனால இங்கே ஏட்டு ஏடாகவும் யாரோ க காட்சிகளை பார்த்து இவங்க வந்து உணர்ந்துக்கிறதுனால இவங்களுக்கு உண்மையான உணர்ச்சி, உண்மையான உணர்வு, உண்மையான அதோடய விளைவெல்லாம் தெரியவே இல்லை. இவங்க கதையை பார்த்து இவங்க உணர்ந்துக்கிறாங்க, யாரையோ பார்த்து இவங்க உணர்ந்துக்கிறாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே உணர்ந்தாங்களான்னா இல்லை. இவங்க இதுவே போதும்னு நினைக்கிறாங்க. அப்போ ஒரு பெண் ஞானத்துக்கு இந்த காமம் எவ்வளோ தடையாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இதை கடந்து வர்றதுக்கு இயல்பாக வந்து ஆரம்பத்திலேயே வந்து அவங்க பயிற்சி அளிக்கப்பட்டிருந்தாவும் அதை புரிதல் இருந்தாவும் அதை நோக்கி அவங்க வந்து இப்போ இலைமறை காயாய் மறைத்து வச்ச விஷயங்கள்லாம் வெளிப்படையாக ஒரு சயின்ஸ் மாதிரி ஒரு ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி மாதிரி அந்த காமம் தெரிஞ்சால் மட்டும்தான் இயல்பாக அந்த ஞானத்துலேயும் இந்த காமம்ங்கிறது வந்து தடை இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம நித்யானந்தாவோட கேஸ் எடுத்துக்கோங்க, இன்னும் சில ஞானிகள் பேரெல்லாம் எடுத்துக்கோங்க. அவங்க ஏன் அந்த பெண் தன்மையில் வந்து சிக்கிக்கிட்டாங்கன்னா, ஒரு ஒரு ஆன்மா உயர் வளர்ச்சி நிலை அடையும் போது அது எல்லாத்தையும் கடந்து உழைச்சி வெளியே வரும்போது கடைசியில் அவங்க எதை சிக்கி சிக்கி நிற்பாங்கன்னா, ஏன்னா எல்லாத்தையும் அவங்க ஒதுக்கி ஒதுக்கி வச்சுருப்பாங்க உள்ளுக்குள்ளேருந்து. பெண் பெண் தன்மையை வந்து ஒதுக்கி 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 அந்த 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 ஏக்கத்தை வந்து அதை வந்து தீண்டத்தகாதது மாதிரி ஒதுக்கி வச்சுட்டே வருவாங்க. அது தேவையில்லைங்கிறத வந்து பிரித்து பிரித்து வச்சுருப்பாங்க. ஒரு கட்டத்தில் எல்லாத்தையும் உதிர்ந்தப்போ அந்த காமம் மட்டும் தான் மிச்சமாக இருக்கும். அப்போது இவங்க எல்லாம் உதிர்ந்து வந்துட்டேன்னு ஒரு உணர்வுக்கு வரும்போது இந்த காமம் மேலோங்கி நிற்கும்போது அவங்களுக்கு என்ன பண்ணணும்னு தெரியாமல் அந்த இதில் அவங்களே அறியாமல் சிக்கிக்கிறது தான் இந்த பிரச்சனைகள் சர்ச்சைகள்லாம் நம்ம பார்க்குறது. அப்போது இதை எப்படி வழிநடத்தணும்னு யார் சொல்லித்தர்றது?
சொல்லித்தரதுக்கு இங்கே இங்கே வந்து மனிதர்கள் சாதாரண வாழ்வியலில் ஒரு ஆண் பெண் எப்படி வாழணும், ஒரு குழந்தை எப்படி பெற்று வளர்க்கணும், அந்த பெண் அந்த குழந்தைகளுக்கு என்ன மாதிரி செய்யணும், அதன் மூலம் அவங்க வந்து ஒரு அந்த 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 குழந்தை அவங்க குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கும்போது என்னென்ன சொல்லித் தரணுங்கிறது இவங்களுக்கே தெரியாத போது அவங்க எப்படி சொல்லித் தருவாங்க? அப்போது இந்த அந்த நான் சொல்கிறது அந்த ஆன்மீகம் வந்து அந்த ஆன்மீகத்தில் வளர்ச்சி நிலை உச்சநிலை போகும்போது இந்த காமம் அப்படி வந்து எரிமலை மாதிரி பொங்கி தான் வருது. நீங்கள் சாதாரணமாக விட்டுருந்தா கூட பரவாயில்ல, காமத்தை கடக்க வேணும்னு ஒரு ஒரு யோக ஒரு யோக நிலையிலையோ ஒரு ஞான நிலையை நோக்கி போகிறவங்களுக்கு வந்து எரிமலை மாதிரி ஒரு ராக்கெட் போகிற மாதிரி ஒரு அந்த அந்த நிலையில் தான் இந்த செயல் இருக்கும். அப்போது அவங்க அவங்களுக்கு அந்த உடலையும் அந்த மனத்தையும் பக்குவப்படுத்தி இதை தெரிஞ்சு வச்சிருந்து இதை புரிஞ்சு வச்சுருந்தா மட்டும்தான் அந்த எண்டோகிரைன் சிஸ்டம் சிஸ்டம் வந்து ரெஸ் அதாவது உடலில் உள்ள இனப்பெருக்க உறுப்பு மண்டலத்தோட அமைப்பு, அதோட செயல், அதோட வடிவங்கள், அதோட விளைவுகள், அந்த ஹார்மோன்கள் என்ன சுரக்குது, அந்த ஹார்மோன் சுரக்கும் போது எப்படி பாடி ரியாக்ட் ஆகுதுங்கிறத நம்ம வந்து அந்த பஞ்சபூதங்களையும் அந்த நவகிரகங்களையும் கோள்களையும் வச்சு கூட ஆராய்ஞ்சு அதுக்கேற்ற மாதிரி தான் ஆண் பெண் இணைப்பு கூட வந்து ஜாதகம் மூலமாக கொடுக்கப்பட்டது அந்த காலத்தில். அந்த வகையில் கொடுக்கும்போது தான் அந்த பெண் அந்த காமத்தை சரியான ஒரு ஆண் காமத்தை சரியான வழியில் கடந்து போய் அதை அவங்க வந்து முழுமை பெற்று அதுலேருந்து விலகி அந்த காமத்தை ஒரு சாட்சியாக பார்த்து அதை சக்தி நிலையாக மாற்றி அதை ஆன்மாவில் வந்து ஒரு ஒளியாக ஏற்றி அதுக்கப்புறம் அவங்க வந்து முக்தி நிலை அடைகிறாங்க. இது ஒரு இயல்பாக நடக்கிறது. ஆனால் இங்கே தான் நம்ம வந்து மறைச்சிட்டோம். எதை மறைச்சிட்டோம்? இது தவறு. நீங்கள் பழங்குடியினர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆண் பெண் வந்து கூடல் தன்மையை வந்து அவங்க வெளிப்படையாக தான் செஞ்சுறாங்க. அதுவும் இல்லாமல் அந்த வெளிப்படை தன்மையில் அவங்க ஜெயித்தா மட்டும்தான் அந்த பெண்ணை திருமணமே செய்து கொள்ள முடியும். இது வந்து பழங்குடியினர்களிடையே இப்பயும் இருக்குது. இந்த இந்த அளவுக்கு பர்டிகுலர் மது சோமபானத்தை மதுபானத்தை குடிக்கணும்னு ஒரு விதிமுறை இருக்குது. இவ்வளோ காட்டுக்குள்ளே போய் ஒரு எருமை மாடை வந்து தோற்கடித்து அந்த அதை வேட்டையாடி வரணுன்ருக்கு. அப்போ உள்ள வீரனுக்கு தான் திருமணம் நடக்கிறதுக்குரிய தகுதி இருக்கிறதா வந்து அவங்க வச்சுருக்காங்க. அந்த நம்ம தமிழ் கா சமுதாயத்தில் வந்து இந்த பரிவட்ட கல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கல்லை தூக்கி இந்த பக்கம் போட்டால் மட்டும்தான் பெண்ணை வந்து கல்யாணம் பண்ண முடியும். அதுக்கப்புறம் வந்து ஜல்லிக்கட்டு இந்த மாதிரி வந்து அடக்குனா மட்டும்தான், காளை அடக்குனா மட்டும்தான் இங்கே வந்து பெண் வந்து அந்த ஆணை திருமணம் செய்து கொள்ள முடியும். இந்த மாதிரிலாம் சில வலிமையான முறைகள் கொண்டு வந்ததுக்கு காரணம் அதுதான். அது ஆரம்பத்திலேயே யோக நிலை மூலமாக உடலை சமன் செஞ்சு வச்சுருந்தா இந்த உடல் வந்து காமத்துக்கு சரியான நிலையில் பதப்படுத்தப்பட்டு பக்குவப்படுத்தப்பட்டு இருக்கும்போது அது அந்த ஆண் பெண் கூடல் நிகழும்போது அது சக்தியாக மாறி அது சிவசக்தி ஐக்கியமாக மாறி இங்கே குண்டலினி சக்தியின் வெளிப்பாடாகவும் இயல்பாக நடந்து அது இயல்பாக ஞான நிலை நோக்கி நடந்து தன்னை அறிதல் இங்கே மலர்ந்திருக்கும். ஆனால் இங்கே நம்ம ஆரம்பத்துலேருந்தே சிறு குழந்தைகளையே ஆண் பெண்ணுங்கிற பாகுபாடு பயன்படுத்தி அவங்கள தனியாக பிரித்து அவங்க கேட்குற கேள்விகளுக்கே இப்போ நம்மளால் சொல்ல முடியாத அளவுக்கு பயன்ப பயன் மக்களை வந்து நம்ம வந்து பயமுறுத்தி வச்சுருக்கோம். அப்புறம் எப்படி வந்து இங்கே பாருங்கள், அதை விட என்னென்னா ஒரு குருகுலத்துலேயோ இதுலேயோ ஆண், அதுவும் ஒரு ச ஒரு பிரம்மச்சாரி ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து பார்க்குறதே பாவம் அப்படிங்கிற அளவுக்கு வைக்கும்போது அவங்களுக்குள்ள அந்த இயல்பாக மீண்டெழுந்து வர்ற அந்த உணர்ச்சியை அவங்க அடக்கி தான் வச்சாகணும். அந்த அடக்கி வைக்கும்போது ஒரு கட்டத்தில் அவங்க வந்து அந்த உணர்வு மேலோங்கி வரும்போது அவங்க சித்தம் கலங்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அவங்க அந்த அதுலேருந்து வெளியே வந்து இன்னும் மகிழ்ச்சி பெறணும். நன்றிகள்.